ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. அளவற்ற அருளாளலும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வார்த்தைகளின் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், வழிகாட்டுகளின் சிறந்த வழிகாட்டு அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிக கெட்டது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் புதுசாக்க உண்டாக்கக்கூடிய செயல்கள். இந்த மார்க்கத்தில் புதுசாக்க உண்டாக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களுக்கும் பித்அத் என்று கருதப்படுகின்றன. எல்லா பிதத்துகள் எல்லாம் வழிகேடு, எல்லா வழிகேடெல்லாம் நரகம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு அச்சமுட்டி எச்சரிக்கை செய்துள்ளார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நான் இன்று ஜும்மாவுடைய உரையை ஆரம்பிக்க முன் நான் எடுத்துள்ள தலைப்பு என்ன என்றால், ரமலானும் பாவ மன்னிப்பும். அன்பிற்கினிய அவர்களே, அல்லாஹ்வுடைய இது மிக பெரிய அருள் கோடை என்ன என்றால், நமக்கு அல்லாஹ் முஸ்லிம்னுடைய வீட்டில் அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், படைத்திருக்கின்றான். நாம் முதலாவது அல்லாஹ்வுக்கு அதிகமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாதீங்க. அல்லாஹ்வுக்கு முழுமையாக நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்க. அல்லாஹ் அனுப்பிய இறுதியாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்க. அன்பிற்கினிய அவர்களே, மனிதன் அடிப்படையில் பாவங்கள் அதிகமாக தான் இருக்கும். இதுல பாவத்துல சிறந்தவர்கள் யார், மனிதர்கள்ல சிறந்தவர்கள் யார் என்றால், அல்லாஹ்விடம் யார் பாவ மன்னிப்பு தேடுறாங்களோ, இஸ்திக்ஃபாரை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க தான் அல்லாஹ்கிட்ட வந்து சிறந்தவங்க. ஆதமனுடைய மகன் அனைவர்களும் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த பாவம் செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுறாங்களோ அவங்க தான் சிறந்தவர்கள். இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம், இதில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபாரை கடைபிடிக்குங்க. அன்பிற்கினவர்களே, நாமோ இந்த வாழ்க்கையில பார்க்கிறோம், எல்லோருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், நெருக்கடி இருக்கிறது, பர்க்கத் இல்லாமல் இருக்கிறது. எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இருந்தாலும் பர்க்கத் இல்லாமல் இருக்கிறது. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இல்லாமல் வாழ்றாங்க. சந்தோஷம் உங்களுக்கு எப்போ கிடைக்கும்? மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்போ கிடைக்கும்? நீங்கள் சுன்னா அடிப்படையில் இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு நடவடிக்கை எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்க வேண்டும். அமல் விஷயத்தில் நாம பார்க்கும் பொழுது குறைவாக தான் இருக்கிறது. அன்பிற்கினவர்களே, எந்த அளவுக்கு நாம பயானை கேட்கிறோமோ, நாம நடைமுறையில் பார்க்கும் பொழுது மிக எண்ணிக்கையில் மிக குறைவாக தான் இருக்கிறது. அன்பிற்கினவர்களே, வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், அல்லாஹ்வின் மன்னிப்பு பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். பாவ மன்னிப்பு பக்கம் நீங்கள் விரையுங்கள், அல்லாஹ்விடம் மன்னிப்பு பக்கம் நீங்கள் விரையுங்கள். வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்ஸுஹா கஅர்ஸிஸ் ஸமாவாத்தி வல் அர்ஸ். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் என்றால், வானம் பூமிக்கு அளவுக்கு எந்த அளவுக்கு விசாலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த சொர்க்கம் அல்லாஹ் நமக்காக படைத்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்திற்கு நீங்கள் செல்ல உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதுனாக்கா நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் அதிகமாக நன்மைகள் அதிகமாக செய்ய வேண்டும், நற்செயல்கள் அதிகமாக செய்ய வேண்டும். எக்காரணத்திலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? பாவமே செய்யக்கூடாது. உங்களுடைய முழு வாழ்க்கையெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். நபிகள் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இறை விசுவாசிகளே, நீங்கள் இந்த மார்க்கத்தில் முழுமையாக நுழையுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏனென்றால் ஷைத்தான் உங்களுடைய பயங்கர எதிரி என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அன்பிற்கினியவர்களே, நாமோ நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் அடிப்படையில் பாவங்கள் இருக்கும். பாவங்களில் செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாவிடம் பாவம் மன்னிப்பு தேடணும். ஒரு அடியான் பாவம் செய்கிறானாக்கா அந்த அல்லாவிடம் நீங்கள் மன்னிப்பு தேடுறாங்க, பாவம் மன்னிப்பு நீங்கள் தேடுறாங்கனாக்கா ஒரு 3 நிபந்தனை அடிப்படை கொண்டு ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். முதலாவது என்ன என்றால் பாவத்தை விட்டு முற்றிலும் நீங்க வேண்டும். ஒருவர் இப்போ பாவத்தோட பெரிய பாவம் இருக்கு, சிறிய பாவம் இருக்கு, பாவமுடைய பெரிய பட்டியலே இருக்கு. ஷிரிக் செய்வது இது மிகப்பெரிய பாவம், விபச்சாரம் செய்வது இது பெரிய பாவம். அன்பிற்கினவர்களே, மது அருந்துவது, வட்டி உண்ணுவது, அனாதையுடைய பொருளை அபகரிப்பது, அப்படிப்பட்ட இந்த பாவமுடைய பட்டியலே இருக்கிறது. பாவமுடைய பட்டியலே இருக்கு. அந்த பாவத்திலிருந்து நீங்கள் முற்றிலும் நீங்க வேண்டும். முதலாவது கண்டிஷன் என்ன என்றால் அந்த பாவத்தை விட்டு முற்றிலும் நீங்க வேண்டும். அப்போதான் அல்லாஹ் உங்களுடைய பாவ மன்னிப்பு ஏற்றுவான். நீங்கள் தௌபா செய்கிறாங்க அல்லாவிடம் வந்து, நீங்க ஒரு பக்கம் வட்டி உண்ணுறாங்க, வட்டி சாப்பிட்றாங்க, முதலாவது அல்லாவிடம் நீங்கள் வராங்க, அல்லாவிடம் வந்து பாவ மன்னிப்பு தேடுறாங்க, தௌபா கேட்குறாங்க, இஸ்திக்ஃபார் நீங்கள் செய்கிறாங்க அல்லாவிடம். அல்லாவுடைய ஒரு முதலாவது நிபந்தனை என்ன என்றால் அந்த வட்டி நீங்க சாப்பிட்றாங்களே அந்த வட்டியிலிருந்து நீங்கள் முற்றிலும் நீங்க வேண்டும், முற்றிலும் நீங்க வேண்டும். முதலாவது நிபந்தனை அடிப்படையை கொண்டு ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். இரண்டாவது என்ன என்றால் அவற்றை செய்தது குறித்து கவலைப்படுத்த வேண்டும். அந்த வட்டி நான் சாப்பிடக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையில வட்டி இது ஹராம், நான் அந்த வட்டியின் பக்கம் நெருங்கக்கூடாது என்று உங்களுடைய உள்ளத்தில் கவலை இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் உங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான். நீங்கள் ஒரு பக்கம் வட்டி சாப்பிட்றாங்க, ஒரு பக்கம் நீங்கள் அல்லாவிடம் மன்னிப்பு தேடுறாங்கனாக்கா அப்படிப்பட்ட அடியானுடைய மன்னிப்பு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த வட்டியை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் சாப்பிட்ட அந்த வட்டியை அவற்றை செய்தது குறித்து கவலைப்படுத்த வேண்டும். ஃபீலிங் இருக்க வேண்டும், உங்களுடைய உள்ளத்துல ஃபீலிங் இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, மூன்றாவது நிபந்தனை என்ன என்றால் எக்காலமும் இனி பாவம் செய்யாமல் இருப்பது உறுதியாக செய்ய வேண்டும். நான் இனிமேல் ஒரு பொழுதும் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று உங்களுடைய உள்ளத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த மூன்று நிபந்தனை அடிப்படை கொண்டு ஒரு அடியானுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, ஒரு அடியான் காலையில் பாவம் செய்கிறான், இரவு பாவம் செய்கிறான். அப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறானாக்கா, அல்லாஹ் வந்து தன் கையை வந்து இரவிலும் பகலிலும் நீட்டுகின்றான். இரவுல செய்யக்கூடியவர்கள் பாவம் காலையில் யாராவது மன்னிப்பு தேடுறாங்களா? காலையில செய்யக்கூடியவர்கள் பாவம் இரவுல மன்னிப்பு தேடுறாங்களா? அதற்காக அல்லாஹ் தன்னுடைய கைகளை நீட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினவர்களே, ஃபர்ஸ்ட் நாம பாவமே செய்யக்கூடாது. பாவம் உங்களுடைய வாழ்க்கையில வந்துச்சுனாக்கா நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடங்கள் வாழ்ந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு என்ன சொன்னாங்க? ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்வான்? மழையை அனுப்புவான். நீங்க அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்க, வானத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்வான்? மழையை அனுப்புவான். உங்களுக்கு பிள்ளை இல்லைனாக்கா பிள்ளையை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான். உங்களுக்கு பொருளாதாரம் நெருக்கடி இருக்குதுனாக்கா நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்க. இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால், இந்த மாசத்துல தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்? சொர்க்கவுடைய வாசலை திறக்கிறான். இதா ஜாஅத்திர் ரமஸான் ஃபுதிஹத் லஹு அப்வாபுஸ் ஸமாய், ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கவுடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும், நரகவுடைய வாசல்கள் எல்லாம் மூடப்படும், ஷைத்தானை விலங்கிடப்படும் என்று இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சஹர் நேரத்தில் குறிப்பாக நல்ல அடியார்களுடைய ஒரு பண்பு என்ன என்றால், வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். சகருடைய நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்க? நல்ல அடியார்கள் என்ன செய்வாங்க? பாவ மன்னிப்பு தேடுவாங்க. இந்த ரமலானுடைய நல்ல வாய்ப்பு இருக்கு. நீங்க நோன்பு திறப்பதற்காக, நோன்பு வைப்பதற்காக நீங்கள் காலையில சகருடைய நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க? இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க. வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். நல்ல அடியார்கள் என்ன செய்வாங்கனாக்கா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நல்ல அடியார்கள் என்ன செய்வாங்க? சகருடைய நேரத்துல பாவ மன்னிப்பு தேடுவாங்க என்று இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்கினவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஒரு நாளில் 70 தடவைக்கு மிக அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி 6307 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றி கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன் பின் அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன் பின் அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. பிறகும் ஒரு ஹதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70 தடவைக்கு மேல் இஸ்திக்ஃபார் செய்வாங்க. 70 தடவைக்கு மேல். ஒரு ஹதீஸில் வருகிறது, ஒரு நாளைக்கு 100 தடவை என்ன செய்வாங்க, பாவ மன்னிப்பு தேடுவாங்க. அன்பிற்கினவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தெரியாமல் நாம என்ன செஞ்சிருப்போம், அறியாமையில நாம ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு நாம என்ன செஞ்சிருப்போம், பாவங்கள் செஞ்சிருக்கோம். நாம் அல்லாஹ்விடம் என்ன செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அன்பிற்கினவர்களே, மவுத் வந்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பொழுதும் வாய்ப்பு கொடுக்க மாட்டான். இந்த உலகத்திற்கு அனுப்பதற்கு மறுபடியும் அல்லாஹ் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டான். அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. இந்த ஹயாத், இந்த வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்துங்க. மவுத் வருவதற்கு முன் இந்த வாழ்க்கையை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க, அந்த மரணம் வருவதற்கு முன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 விஷயம் வருவதற்கு முன் இந்த 5 விஷயத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று இந்த வாழ்க்கையை பற்றி கூறியிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. அந்த மரணம் வருவதற்கு முன், மரணம் வந்துச்சுனாக்கா இங்கே இந்த உலகத்தில் நீங்கள் மறுபடியும் வர முடியாது. அன்பிருக்கிறவர்களே, இந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால் இந்த வாய்ப்பை நாம் என்ன செய்யணும், அதிகமாக நம்முடைய நேரங்கள் எல்லாம் நன்மை விஷயத்திலும், குர்ஆன் படிக்க விஷயத்திலும், ஹதீஸ் படிக்க விஷயத்திலும், துவாக்கள் மனனம் செய்ய விஷயத்திலும், குர்ஆனுடைய எழுத்துக்கள் எல்லாம் மனனம் செய்ய விஷயத்திலும், குர்ஆனுடைய அத்தியாயங்கள் எல்லாம் மனனம் செய்ய விஷயத்திலும் நாங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் விரைந்து செய்ய வேண்டும். அன்பிற்கினவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்பின் அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. பிறகும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுவாங்கனாக்கா எந்த அளவுக்கு பாருங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய பாவம் அல்லாஹ் மன்னித்து விட்டான், முன் பின் அனைத்து பாவம் மன்னித்து விட்டான், ஏன் அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை ஏன் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுறாங்க என்று கேட்கும் பொழுது, அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களாக நன்றி உள்ளவர்களாக நான் ஆக முடியுமா என்று கேட்கிறாங்க. அன்பிற்கினவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்பின் அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. பிறகும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுவாங்க.
ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கால சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஃபி யௌமின் மிஅத மர்ரா, யார் ஒரு நாளைக்கு 100 தடவை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒரு நாளைக்கு இந்த ஜிக்ர் செய்கிறாங்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன. எந்த அளவுக்கு என்றால் கடல் நுரைவு அளவுக்கு இருந்தாலும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினவர்களே, நாம் அல்லாவிடம் மன்றாட வேண்டும், அல்லாவிடம் நாம கேட்க வேண்டும். திருமறை குர்ஆனில் படிங்க, நீங்க குர்ஆன் எடுத்து பாருங்க. அல்லாஹ் கூறுகின்றான், வைஸா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, என்னுடைய அடியான் உன்னிடம் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கூறுங்கள், நான் மிக அருகில் இருக்கின்றேன். துவா கேட்கக்கூடியவர்களுடைய துவாவை நான் அங்கீகரிக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வைஸா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இஸா தஆன். துவா கேட்கிறவர்களுக்கெல்லாம் நான் பதில் கூறுகிறேன். நாம் என்ன செய்யறதில்லை, நம்முடைய வேலைகள் எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது துவாவே நாம் கேட்கறதில்லை. அன்பிற்கினவர்களே, துவா கேளுங்க, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வான். நாம துவா விஷயத்துல அலட்சியமாக இருக்கிறோம். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாசத்துல அதிகமாக அல்லாஹ்விடம் என்ன செய்வாங்க, பிரார்த்தனைகள் அதிகமாக செய்வாங்க. நாமும் அதிகமாக என்ன செய்ய வேண்டும், இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட கண்ணியமிக்க மாதம் இது, இதுல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இரண்டாவது அல்லாஹ்விடம் பிரார்த்தனைகள் அதிகமாக செய்ய வேண்டும். அன்பிற்கினவர்களே, யாருக்கு தெரியாது அடுத்த வருஷம் நாம அடுத்த ரமலான் நாம இருக்கிறோமா இல்லையான்ட்டு யாருக்குமே தெரியாது. மறைவான விஷயம் இது, மவுத்து, இது மரணம், இது மறைவான விஷயம் இருக்கு. அடுத்த வருஷம் நாம இருப்போமா இல்லையான்ட்டு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால், இந்த ரமலானை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால், இந்த ரமலானை நாம சரியாக பயன்படுத்த வேண்டும். அமல்கள் விஷயத்துல ஒரு பொழுதும் நாம என்ன செய்யக்கூடாது, வீணாக்கக்கூடாது. நேரத்தை ஒரு பொழுதும் நாம வீணாக்கக்கூடாது. அந்த சகருடைய நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்வாங்க. அதே போல எல்லா தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை இந்த ஜிக்ர் செய்யுங்க. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ரெண்டு வாக்கியங்கள், கலீமதானி ஹஃபீஃபதானி அலல் லிசான், நாவுக்கு மிக லேசாக இருக்கக்கூடிய ரெண்டு வாக்கியங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கலீமதானி ஹஃபீஃபதானி அலல் லிசான், நாவுக்கு ரெண்டு வாக்கியங்கள் மிக லேசாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வாக்கியங்கள், ரஹ்மானுக்கு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இந்த ரெண்டு வாக்கியங்கள், ஹபீபத்தானி அலர் ரஹ்மான் சகீலத்தானி ஃபில் மீசான், மறுமை நாளில் அல்லாஹ் தராசை அந்த எடை போடுவான். நம்முடைய அமல்கள் எல்லாம் அந்த தராசுல எடை போடப்படும். இந்த கனமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வாக்கியங்கள் என்ன என்றால் சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அஸீம். இந்த ஜிகிர் நம்முடைய நாவு இந்த ஜிகிர் செஞ்சினே இருக்க வேண்டும். அன்பிற்கினவர்களே, எப்போ எப்போ உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்குதோ, இந்த ரமலானுடைய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சி இருக்குனாக்கா நீங்கள் என்ன செய்யுங்க, அதிகமாக ஜிகிர் அதிகமாக செய்யுங்க. சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அஸீம். நம்முடைய நாவுக்கு லேசாக இருக்கும். ரஹ்மானுக்கு அல்லாஹ்வுக்கு இந்த பிடித்தமான இந்த ரெண்டு வாக்கியங்கள் மறுமை நாளில் நம்முடைய ஏடு, நம்முடைய தராசு, நம்முடைய தராசுல எடை போடப்படும் கனமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வாக்கியங்கள் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினவர்களே, இன்னும் என்ன என்றால், ஒரு உங்களுக்கு முன் சென்ற ஒருவர் வந்து 99 பேருக்கு கொலை செஞ்சான். 99 பேருக்கு கொலை செய்த பிறகு பனி இஸ்ராயலில் ஒருத்தர்கிட்ட கேட்குறான். அவங்க இப்போ கேட்குறாங்க, எனக்கு மன்னிப்பு அல்லாவிடம் கிடைக்குமா என்று கேட்குறாங்க. அப்பொழுது சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு அறிஞர்கிட்ட போங்க, பனி இஸ்ராயலில் ஒரு அறிஞர் இருக்கிறாங்க, அவர்கிட்ட நீங்கள் போனாங்கனாக்கா உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைக்கும் என்று அவங்க போகிறாங்க. 99 பேருக்கு கொலை செய்ய நபர் ஒரு பனி இஸ்ராயலுடைய அறிஞர்களிடம் போகிறாங்க. அப்பொழுது போய் கேட்குறாங்க, நான் என்னுடைய வாழ்க்கையில் 99 பேருக்கு நான் கொலை செஞ்சேன், எனக்கு மன்னிப்பு இருக்கா, அல்லாஹ் எனக்கு மன்னிப்புவானா என்று கேட்குறாங்க. அப்பொழுது அந்த மார்க்க அறிஞர், அந்த அறிஞர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை உனக்கு வந்து மன்னிப்பு கிடையாது, ஏனென்றால் நீ 99 பேருக்கு கொலை செஞ்சே, நீ எப்படி அல்லாஹ் உனக்கு மன்னிப்பான்? அந்த கேட்ட உடனே என்ன செய்றாங்க, அவரை கூட வெட்டுறாங்க, அவர் கூட கொலை செஞ்சுறாங்க. 100 நபருக்கு என்ன செஞ்சுறாங்க, கொலை செஞ்சாங்க. அவருடைய உள்ளத்துல வந்து இது இருக்கு, ஃபீலிங் இருக்கு, கவலை இருக்கு, நான் செய்த தவறுக்கு அல்லாஹ் எனக்கு மன்னிப்பான். இன்னொருடம் கேட்குறாங்க, இன்னொரு நபர்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னன்னாக்கா எனக்கு மன்னிப்பு இருக்கா, நான் 100 பேருக்கு நான் வந்து கொலை செஞ்சேன். அப்போது சொல்கிறாங்க, ஒரு இடத்துல ஒரு நல்ல அறிஞர் இருக்கிறாங்க, அவர்கிட்ட நீங்கள் போங்க, நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கு பதில் கொடுப்பாங்க என்று. அவருடைய உள்ளத்துல கவலை இருந்துச்சு. 90 பேருக்கு அவர் கொலை செஞ்சாங்க, இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு மன்னிப்பான் என்ற உள்ளத்துல கவலையாக இருந்தது. உடனே போறாங்க, நடு வழியில என்ன செய்றாங்க, அவருக்கு மரணம் வந்து விட்டது. 2 மலக்குமார்கள் வந்துட்டாங்க, நல்ல உயிர் வாங்குறவங்க வந்துட்டாங்க, கெட்ட மலக்குமார்கள் கூட 2 பேர் வந்து நான் முன்னாடி எடுத்துன்னு போறேன், அவங்க என்ன சொன்னாங்க, இன்னும் மூன்றாவது மலக்குமாருக்கு அனுப்பி அப்போ அளவு பார்க்குறாங்க, எந்த பூமிக்கு அவர் நெருக்கமாக இருக்கிறாங்க. அவருடைய எண்ணம் என்ன இருந்துச்சு, எனக்கு அல்லாஹ் மன்னிப்பான் என்ற அந்த நோக்கத்தோடு அவங்க போனாங்க. அவங்க பார்க்கும் பொழுது நல்ல ஊருக்கு பூமிக்கு மிக நெருக்கமாக இருந்தாங்க. நல்ல மலக்குமார்கள், உயிர் கைப்பற்ற மலக்குமார்கள் வானத்திற்கு கொண்டு போனாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, இந்த ஹதீஸ்ல ஒருவர் 100 பேருக்கு கொலை செஞ்சிட்டாங்க, இருந்தாலும் எனக்கு அல்லாஹ் மன்னிப்பான் என்ற உள்ளத்தில் இருந்துச்சு. அதன் காரணமாக அல்லாஹ் அவனுக்கு மன்னித்தான். அன்பிற்கினவர்களே, அல்லாஹ்விடம் நீங்கள் என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க. அல்லாஹ் இரவிலும் பகலிலும் தன்னுடைய கையை நீட்டுகிறான் என்றால் எந்த அளவுக்கு அடியான் பாவ மன்னிப்பு தேடுறாங்க என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அன்பிற்கினவர்களே, நம்முடைய நேரங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் எப்படி இருக்கணும்னாக்கா, குர்ஆன் அதிகமாக ஓதணும். நாம் வந்து குர்ஆன் பார்த்து படிக்கணும். குர்ஆன் இன்னைக்கு பல முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, குர்ஆன் பார்த்து படிக்காமல் இருக்கிறாங்க. அன்பிற்கினவர்களே, குர்ஆன் பார்த்து படிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இந்த ரமலான் மாதம் தான், இந்த மாசத்துல தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், குர்ஆனை இறக்கியிருக்கின்றான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ர் என்ற இரவுல் அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கியிருக்கின்றான். அன்பிற்கினவர்களே, இந்த ரமலானுடைய மாசம்தான் இந்த குர்ஆனை அருளப்பட்ட மாதம்தான். இந்த மாசத்துல குர்ஆனை நீங்கள் அதிகமாக இருக்கணும். உங்களுடைய தொடர்பு எல்லாம் குர்ஆன் விஷயத்துல அதிகமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். அன்பிற்கினவர்களே, இந்த மாசம் எப்படிப்பட்ட மாதம்னாக்கா, நீங்கள் அலீஃப் என்று ஓதினால் 10 நன்மைகள் கிடைக்கும், லாம் என்று நீங்கள் ஓதினால் 10 நன்மைகள், மீம் என்று ஓதினால் 10 நன்மைகள், 30 நன்மைகள். அலிஃப் லாம் மீம் என்று நீங்கள் ஓதினால் 30 நன்மைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ரமலானுடைய மாசத்துல நீங்கள் குர்ஆன் முழுமையாக நீங்கள் என்ன செய்யுங்க, படிங்க. 30 ஜூஸ் நீங்கள் என்ன செய்யுங்க, பார்த்து படிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இந்த குர்ஆன் விஷயத்துல நீங்கள் மனனம் அதிகமாக செய்யுங்க. அன்பிற்குரியவர்களே, உங்களிடம் மொபைல் ஃபோன் இருக்கும். அந்த மொபைல் ஃபோனை நீங்கள் இந்த ரமலான் மாசத்துக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த தூரமாக வைத்து அதிகமாக நீங்கள் குர்ஆன் படிப்பதற்கு நேரத்தை ஒதுக்குங்க. அன்பிற்கினவர்களே, நெக்ஸ்ட் ரமலான் நாம இருப்போமா இல்லையான்ட்டு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட இந்த ரமலானுடைய மாசத்துல நீங்கள் நன்மைகள் அல்லாஹ் வாரி வழங்கக்கூடிய அந்த மாசம் நீங்கள் அதிகமாக என்ன செய்யுங்க, அதிகமாக நீங்கள் நன்மைகள் செய்யுங்கள். அன்பிற்கினவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது விஷயத்தை கூறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய 2 அருள் கொடைகள் விஷயத்துல அதிகமான முஸ்லிம்கள், அதிகமான மக்கள் அலட்சியத்தில் இருக்கிறாங்க. நிஅமதானி கசீரும் மினன் நாஸ் அஸ்ஸஹத்து வல் ஃபராக். சஹத் விஷயத்துல, ஆரோக்கியம் விஷயத்துல பல மனிதர்கள் அலட்சியமாக இருக்கிறாங்க. இந்த ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. குறிப்பாக இளைஞர்கள் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு எங்கே அவங்க போறாங்க, அவங்களுடைய நேரத்தை எங்கே செலவு செய்கிறாங்க, சற்று பாருங்க அன்பிற்கினவர்களே. குறிப்பாக பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பார்க்க வேண்டும் அன்பிற்கினவர்களே. அவர்களுடைய நடவடிக்கை என்ன இருக்கு, அவருடைய எங்கே போறாங்க, எங்கே இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, சற்று கவனம் செய்யுங்க அன்பிற்கினவர்களே. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழுகைக்கு அனுப்புங்க. 7 வயது அடைந்த குழந்தைக்கு நீங்கள் தொழுகைக்காக அனுப்புங்க. 10 வயது அடைந்து ஒரு குழந்தை தொழுகை தொழாமல் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அவருக்கு அடிங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவருக்கு படுக்கையிலிருந்து தூரப்படுத்துங்க என்று கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு தொழுகை விஷயத்துல நாம சொல்ல வேண்டும். சின்ன சின்ன துவாக்கள் இருக்கு. தூங்கி எழுந்த உடனே அந்த துவாவை நாம கற்றுக் கொடுக்க வேண்டும். தூங்கும் முன் துவா, சாப்பிடும் முன் துவா, சகர்ல என்ன என்ன படிக்கிறாங்க, இஃப்தியார்ல என்னென்ன துவாக்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு துவா விஷயத்துல நாம சொல்ல வேண்டும். அன்பிற்கினவர்களே, நாமோ தன்னுடைய இடத்துல தொழுகையாளியாக இருக்கிறோம். ஒரு பக்கம் நம்முடைய வீட்டில் கூட பார்க்க வேண்டும். நம்முடைய மனைவி தொழுகை தொழுறாங்களா, நம்முடைய மனைவி குர்ஆனை ஓதுறாங்களா, நம்முடைய மனைவி ஜிக்கிர் செய்கிறாங்களா, நம்முடைய பிள்ளைகள், அந்த விஷயத்திலும் நாம பார்க்க வேண்டும். அன்பிற்கினவர்களே, இந்த ரமலானுடைய மாசத்துல நீங்களும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தாருக்கு யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்யுங்க. அன்பிற்கினவர்களே, உங்கள் தன் பக்கம் நீங்கள் தொழுகையாளியாக இருக்கிறாங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகளுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகை விஷயத்துல சொல்லுங்க, தொழுகை தொழுங்க என்று சொல்லுங்க, குர்ஆன் ஓதுக என்று சொல்லுங்க. அவங்க தொழுகை தொழுந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கூட நன்மை கிடைக்கும். அவங்க குர்ஆன் ஓதினால் உங்களுக்கு கூட அல்லாஹ் என்ன செய்வான், அவங்களுக்கு நன்மைகள் கொடுப்பான். அன்பிற்கினவர்களே, அப்படிப்பட்ட இந்த ரமலானுடைய மாசத்துல நேரத்தை நீங்கள் வீணாக்காமல் அதிகமாக குர்ஆன் ஓதி அதிகமாக அந்த இரவு வணக்க வழிபாடு செய்யுங்க. அன்பிற்கினவர்களே, குறிப்பாக இரவுல நீங்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுங்க. இந்த ரமலானுடைய மாசத்துல நீங்கள் மன்னிப்பு தேடுங்க. அன்பிற்கினவர்களே, இந்த ரமலான் போய்விட்டால் மறுபடியும் நீங்க உயிரோட இருப்பாங்களா, அடுத்த ரமலான் வரையும் நாம இருப்போமா இல்லையான்ட்டு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட இந்த விஷயத்துல நீங்கள் அதிகமாக நீங்கள் என்ன செய்யுங்க, நன்மைகள் அதிகமாக செய்யுங்க. அன்பிற்கினவர்களே, ஃபித்னா காலம் வருவதற்கு முன் நரசியல் விஷயத்துல நீங்கள் விரைந்து செய்யுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒருவர் காலையில மோமினானாக இருப்பானா, மாலை ஆக ஆக அவன் காஃபிர் ஆகி விடுவானா. ஒருவர் மாலையில மோமினானாக இருப்பானா, காலை ஆக ஆக அவன் காஃபிர் ஆகி விடுவானா. எதற்காக? உலக உடைய நோக்கத்திற்காக, உலக உடைய இன்பங்கள், உலக உடைய நோக்கத்திற்காக இந்த மார்க்கத்தையே விட்டு விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினவர்களே, அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற இந்த ரமலானுடைய மாசத்துல நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அதிகமாக தொழுகை தொழ வேண்டும், அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும்.
அதிகமாக நாம் வந்து எக்ஸ்ட்ரா நஃபில் தொழுகை நாம் தொழ வேண்டும். அன்பிற்கினவர்களே, குறிப்பாக சுபுஹுடைய நேரத்தில் சலாத்து துஹா என்ற தொழுகை இருக்குது. அந்த தொழுகை நீங்கள் ஓதுங்க, தொழுங்க. உங்களுடைய உடம்புல 360 முட்டுக்கள் இருக்கு. 360 முட்டுக்களுக்கு சமமாக இருக்கக்கூடிய வணக்க வழிபாடு எது என்றால் அந்த ஸலாத்து துஹா என்ற தொழுகை தான். அன்பிற்கினவர்களே, இந்த தொழுகை தொழுங்க. 2 ரக்காத் இருக்கு, 4 ரக்காத், 6 ரக்காத், 8 ரக்காத். இந்த நேரம் எந்த நேரம்னாக்கா காலை சுபு 11 மணிலிருந்து இருக்கிறது. அன்பிற்கினவர்களே, அந்த சூரியன், அந்த ஒட்டகம் உடைய குட்டி அந்த சூரியனுடைய வெப்பம் உணர்வாங்களே அந்த நேரம் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினவர்களே, இந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால் நீங்கள் அதிகமாக வணக்க வழிபாடு செய்யுங்க. ஒரு பொழுதும் நீங்கள் பாவம் செய்யாதங்க. அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு தேடுங்க. நிச்சயமாக இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக உங்களுடைய எல்லா பாவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பான். ஆகவே அல்லாஹ் நம் அனைவருக்கும் கேட்கக்கூடிய உங்களையும் சொல்லக்கூடிய என்னையும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தபாரக் வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் மஜீத் ونفعنا وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك رؤوف رحيم ورب حليم.